என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா பலாக்கொட்டை கூட்டு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். ரொம்ப ஈஸியா உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க. இது அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. முதல்ல என்ன செய்யறோம்னா இந்த பலாக்கொட்டையை இந்த மாதிரிங்க கல்ல தட்டி மேல் தோலெல்லாம் எடுத்துடலாங்க. எல்லா பலாக்கொட்டையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த கூட்டுக்கு பாருங்க நூறு கிராம் பச்சை கடலை பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை முதல் கழுவிடலாங்க. ஒரு ப்ரெஷர் ஃபேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல இந்த கழுவுன பச்சை கடலை பருப்பு சேர்த்திருங்க. கடலை பருப்பெல்லாம் ஒன்றும் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. அடுத்தது பலாக்கொட்டை கழுவிடலாங்க. இதையும் அந்த கடலை பருப்போட சேர்த்திடலாங்க. இது கூட பாருங்க நாட்டு தக்காளி ஒன்று கீறி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா மஞ்சத்தூளுங்க. இந்த கூட்டுக்கு தேவையான காரம் வந்துங்க சாம்பார் தூளுங்க ரெண்டு டீஸ்பூன் போடுறேங்க. கொஞ்சமா விளக்கெண்ணெய் ஊற்றி விட்டுருங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி விட்டுட்டு என்ன செய்யறீங்கன்னா அரை லிட்டர் தண்ணி ஆகிற மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி நாலு விசில் விட்டுருங்க. நாலு விசில் விட்டு நிறுத்தி இருக்கிறேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க கடலைப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு, பலாக்கொட்டையும் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்ப தாளிச்சு விட்டுறலாங்க. இந்த கூட்டுக்கெல்லாம் பாருங்க தேங்காய் எண்ணெயில தாளிச்சாதாங்க நல்லா இருக்கு. கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் பாருங்க நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு வெள்ளை உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா சீரகம் சேர்த்திடலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சங்க, ரெண்டு வரமிளகா, கட்டி பெருங்காயம் பாருங்க பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துறதுனால ஒவ்வொருத்தர் கேஸும்பாங்க, அதுக்கோசரம் கொஞ்சமா பெருங்காயம் தூளுங்க. நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க இதைய. பாருங்க எல்லாம் வெங்காயம் எல்லாம் பொன்னிறம் ஆயிருச்சு. இப்ப நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு பலாக்கொட்டையும் இதில் சேர்த்திடலாங்க. டிஷ்ஷுக்கு தேவையான உப்புங்க, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எல்லாம் ஒன்றும் சேர்க்கறது இல்லைங்க. நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடுங்க. ஒரு நாலு நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. நல்லா கொதிக்கணுங்க.
கூட்டு பாருங்க, தாளிச்ச பிறகு இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச பிறகு இப்போ என்ன செய்யறீங்கன்னா கொஞ்சமாக, அதாவது நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துருக்குறேங்க. இதை அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. மூடியெல்லாம் போட்டு ஒன்றும் மூடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்காய் போட்டு பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கூட்டு பாருங்க, நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. இவ்வளவுதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. பலாக்கொட்டை கடலைப்பருப்பு கூட்டு ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்க, இது அவ்வளவு நல்லா டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.